இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னாக்கா, என்னோடய சொந்த ஊர் வில்லேஜுக்கு தான் பஸ்ஸுக்காக நின்று. ஸோ சொந்த ஊர்லேருந்து பெங்களூர் கிளம்பியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மாவோட ஐந்தாம் வருஷ அஞ்சாவது ஆண்டு நினைவு அஞ்சலி இருந்தது. ஸோ அதுக்காக வந்து அந்த பூஜை முடிச்சுட்டு இப்போ வந்து கேவிக்குப்பம் பஸ் ஸ்டாப்னு சொல்லிட்டு அண்ணா பேருந்து நிலையம் அங்கே தான் வெயிட் பண்ணிருக்கேன் பஸ்ஸுக்காக. ஸோ வந்து பஸ்ஸு பிடிச்சி நம்ம வெளில போயிட்டு வெளிலேருந்து நம்ம பெங்களூர் பஸ் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். ஸோ அங்கே தான் போக போகிறோம். இப்போ பதினொரு மணி பஸ்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா டைம் இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏ எட்டரை மணி ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேவிக்குப்பட்ட ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த டிராஃபிக் தான் இருக்கும். ஸோ இப்போ கோயிலுக்கு போகிற ஒரு இதனால நிறைய போக்குவரத்துலாம் நிறைய இருக்குது. ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே நிறைய டிராஃபிக், லாரி டிராஃபிக்லாம் இருக்கும் அந்த ரோட்டில். ஆமாங்க, அதை தான் நம்மளும் பார்த்துட்ருக்கோம். ஸோ அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தான் இன்றைக்கி சண்டே இல்லை, மண்டே. இன்றைக்கி மண்டே ஒரு சிறிய பதிவாக போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம பயணிக்கக்கூடிய பஸ் இன்னும் வரல, இங்கேருந்து வெளில போகிறதுக்காக. ஸோ அது வரைக்கும் இந்த இடத்தோட பதிவு போடலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். எவ்வளோ வண்டி போயிட்டு பார்த்தீங்களா? ஒரு காலத்தில் இவ்வளோ வண்டியெல்லாம் போகாதுங்க. இப்போ வந்து ரோடு நல்லா பெருசாக பண்ணிட்டாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம கிளம்பக்கூடிய டைம் ஆயிடுச்சு. பஸ்ஸு வர போகிற டைம் ஆயிடுச்சு. வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேவி குப்பத்துலேருந்து சக்தி ஸ்வீட்ஸ்னு ரொம்ப ஃபேமஸான ஒரு கடைங்க அது. இந்த ஏரியாவிலே வந்து இந்த கடை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸ்வீட் வாங்கினீங்களா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரிங்களா? நான் எப்போ வந்தாலும் இங்கே தான் வாங்குவேன். ஸோ ரொம்ப அற்புதமாக நல்லாயிருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து உங்கள் நண்பன் நண்பர் பாய்.